அப்போ எந்த அடுத்துன்னு நான் நான் பண்ணும் தரத்தில் கேட்ட நண்டு ஆ சட்டி சமயத்தை கொடுத்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணாயிரம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருப்பீஸ் கொடுத்துட்டு கொண்டு போய் ஓணம் சமயத்து பூக்கள் செய்யுண்டு பதனங்க வெண்டைக்கா சீர எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா தர வெராயிட்டி பச்சரியும் உண்டு பூக்கள் இடக்கு கொத்தமர அமரப்பயர் இது சீர ஈ சீர ஈ சீரீ எல்லாரும் எல்லாம் மாத்தே யூஸ் நான் செய்யுள்ளா யூஸ் செய்யே மாங்ளூருக்கு அது அது நான் ஒரே இங்கே மாற்றிட்டு இருக்கா தண்டிடான முழுகு இது ரெண்டு மூணு வெரைட்டி முளகுண்டு புல்லட் முழுகுண்டு சீர முளகு நான் இன்னும் எல்லாம் எடுத்து கொறச்சா எடுத்துக்கள் எல்லா திசை எடுக்கு எல்லா பூக்கள் எல்லாம் எடுத்து நானும் இவட் சீரமுளகு சீரமுளகு எந்த அடுத்து வர ஒத்திரி இது எலோவேரா எலோவேரா இது எந்த அடுத்து உத்திர உண்டு எல்லாம் போய் ஞான எந்த செடியில் நோக்கி இது கிட்டி அயம்பன இது துளசி மிக்ஸ் துளசி கொச்சு பூக்களுண்டு வயட் சீர பால்ச்சீரான்னு பரேன் இது எந்த இது எந்த வெங்க இது புதின இது எந்தபாரா செருவுள்ள இது நான் எல்லா தலைப்பிச்சு கூடிய இடக்கு இது பிரஷருக்கு நல்லதா பூஸ்டோ யூரிக் ஆசிடுவன் ஸ்டோன்கள் நல்லதானு இது

கேன்சருக்கு வன் கான்சர் நல்லதா கேட்டுட்டு சத்தியாணும் இது சைனீஸ் ஆரஞ்சு நம்மீஸ் ஓரஞ்சு எல்லாம் ஜூஸ் அப்புறம் ஜூஸ் ஆரம்பி வந்து இது குருமுழகு குட்டி டிராகன் குருமுழகு ட்ராகன் ஃபிரூட்டா இது மாத்திர விஷமா போல வெட்டி நோக்கே இது ஒரு வாயில் டொமாட்டோடு

இது லீவ்ஸ் கண்டு இது வேற வேற லீவ்ஸ் புதிய எல்லா தைகளும் தை இது அறியாம இது எந்த அறியோ ஏட்டோ ஆடோலகம் அது நமக்கு இப்பிராசியம் சம வந்தாரு எல்லாருக்கும் ஆவிக்கு ஏற்றிட்டு அடிச்சு இடிச்சு நீர் எடுத்துட்டு பிள்ளாருக்கு அங்கே தேன் கொடு என் மதிங்கயா மத்த இது தந்ததா ரெண்டு மூணு பிளான் அது லாஸ்ட் டைம் ஆயிரம் ஒத்திரம் ஒரு பிரோப்ளம் இவட்ஸ் எல்லாம் எடுத்து தின் ஒரு ஒற்றணும் எத்தனை பிடிச்சு கொன்னதும் இது இடிச்சு நாரி நாய்ட் வந்ததா மோடி மழை பீன்ட்டா போயது இப்ப வரணும் வரும் இட இவடெல்லாம் உண்டு நோக்கே இவடெல்லாம் உண்டு இவ்வளோ வல்லுது மீட்டர் இது மீட்டர் இது இடக்குப்ப நட்டது மீட்டர் பயர் அப்படின் பிளான் வந்தே மீட்டர் பயர்ந்த மட்டிட்டு இது குட்டிப்பாயருப்பது ஒராள் எனக்கு சிங்காப்பூர்ந்து வந்து கொண்டு வந்து எந்த ஒரு சிங்காப்பூர் இவ கிட்ட ஒரு இது தண்ணீபு ஆஹ் நான்டா கறி வைக்க வீடு மங்கலூர் இது ஒரு சீரட இது காணச்சில்ல இது ரெண்டு இட்டு நமக்கு செப்டம்பர் ஈ கணேஷ் சதுர்த்தி மன நம்ம கிறிஸ்டியன் ஒரு இது உண்டு டிசம்பர் ஏதோ செப்டம்பர் எட்டுக்கு மாதாபன் பதினாள் அந்த வெஜிட்டேரியன் அப்ப இதெல்லாம் வெஜிடேரியன் வெஜிட்டேரியன் எல்லாம் உண்டாக்கி கறி வைக்க இது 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 மத்தே தண்டு கறி மாத்திர அம்பளங்காய்ட்டு ஒரு தேங்காய் கறி அங்கே அவரு எட்டோம்பது வெரைட்டி கறி வைக்கோ நமக்கு ரெட் ரெட் பனான ஆகும் எடுக்க எடுக்க பட்ட ஈ எந்த

இவட கும்பள உண்டு கும்பள இதுல இது வேற பசல அது வேற அப்ப கண்டிலே அது வேற பசல இது வேற பசல வேற வேற பசலன்னு கண்டு ஈ கண்டு இது இது வேற பசல தண்டோ தே தட்டி கட்டி இது கூட கண்டோ கண்டு இட கண்டோ நல்ல அவர் பண்ண ஆஹ் ஒரிசா எதிர்குன்னு வண்ண உண்ட நம்ம எந்த அவடா கொண்டு வந்ததா இதும்பீரச்சேம்பு பொன்னாங்கனி சீர பொன்னாங்கனி கண்ட இவன் தரையிலெல்லாம் நட்டினு இவ்வளோ கண்டாங்கி காக்கள் ஓன குறச்சு முன்பு கிருஷிபவனில் எட்டு பத்து பிளான் கிட்டி அப்ப நான் எந்த

இது நமக்கு நான் நான்ட்டாய் வாங்கிச்சு கொண்டு இவடா நம்ம ஷாபி அது அப்படி அவுடயம் போலுண்டு அப்பறத்தை இன்னும் ராகல உத்திரேட்டோம் நமக்கு இது பாடாருணும் ஒரு இல்லை ரெண்டு கொர்ச்சு குருமுளகு அமோதங்கிட்டு கடிச்சு தின்னு இல்ல தலைப்பிச்சு குடிச்சாங்க மாறி நல்ல முறிக்கணும் மாத்தி யூஸ் செய்ய நெய் எல்லாம் சூடாக்கணும் அது நெய் நம்ம சூடாக்கி இது இல இட்டு எம்மி அது அது கழிக்கணும் நல்லதா இது நம்ம நெய் இல்ல நல்ல மணம் பூக்கள் ஓர்க்கிடு ஆந்திரம் கொறச்சு உண்டு வெங்காவோ மட்டும் வெறாயட்டி உத்திரம் உண்டோ மட்டும் எந்தபற நல்ல காணும் பூண்டல எந்தபாரது உம் പോലെ െമ്പ് ആ അതെ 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 ഇവിടെ ഇവിടെ നോക്കി നല്ല ഓർക്കിഡ് വന്നിട്ടുണ്ട് കാണിക്കാ എഗ്ലോണമാ ഞാൻ വേറെ പ്ലാന്റ്സ് കേട്ടോ ഇത് ഓർണമെന്റൽ പ്ലാന്റ്സ് എഗ്ലോണോ ഇവിടെ നല്ല ഓർക്കിഡ് വന്നിട്ടുണ്ട് അല്ലേ ഇത് ഇതാ ഈ കളറ അവിടെ കണ്ടതല്ലേ ഈ കളറ കണ്ടോ ഇത് നല്ല കളറേ ആ രണ്ടിലും ഉണ്ട് അത് വേറെയാ அல்ல இது இது நோக்கி சோனியா வேற சோனியா உண்டு இவ சோனியா இது கண்டிய இது சோனியா இது வேற இது வேற இது வெரி ஓல்ட் டயப் போ எல்லோ கலர் அது போவோம் இது நல்ல எல்லோ கலர் இவடையெல்லாம் உண்டு உண்டு காணாம நல்லமெண்ட் பிளான் சரிதாக்கி வல்லு மர அது இது மாட்டிதா ഇപ്പം കണ്ടതല്ലേ എല്ലാ എൻ്റെ തൈകൾ ഞാൻ ഇത് എലവേറെ ഒത്തിരി ഞാൻ കണ്ടാറുണ്ടല്ലോ ഇത് ഞാൻ വിൽക്കാറുണ്ട് കുറച്ച് പ്ലാന്റ്സ് ഞാൻ ഈവൻ ഒത്തിരി തുളസി ലെമൺ തുളസി മിക്സ് തുളസി എല്ലാം ഉണ്ടാക്കി വിൽക്കുന്നുണ്ട് പിന്നെ ഒത്തിരി ഹേർബ്സും പിന്നെ തൈകൾ ഉണ്ടാക്കി വിൽക്കുന്നുണ്ട് ഓർക്കിഡ് ഞാൻ ഇവിടെ എൻ്റെ ഒത്തിരി ഇപ്പോൾ ഓർക്കിഡ് ആയിട്ടുണ്ട് എല്ലാം അതിന് അത് കൂടെ ഞാൻ പ്ലാൻ ചെയ്തിട്ടുണ്ട് വിൽക്കാൻ അപ്പോൾ ആരെങ്കിലും ഉണ്ടെങ്കിൽ എന്നെ കോൺടാക്ട് ചെയ്തോ ഞാൻ ഉണ്ടാക്കി നോക്കിയിട്ട് നന്നത്തരാം ഇഷ്ടപ്പെട്ടു എൻ്റെ പ്ലാൻസ് Okay, thank you, thank you, thank you very much.